ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 540வது ஸ்லோகம். அவைமி ஸ்ரீரங்கேஸ்வர பாதுகாப்யாம் அகாலகால்யம் விபவம் விதாதும் வஜ்ர இந்திரநீல व्यपदेश திருஷ்யம் பந்திகிருதம் நூனம் அகஹ த்ரியாமம். அவைமிரங்கேஸ்வர பாதுகாப்யாம் அகாலகால்யம் விபவம் விதாதும் வஜ்ர இந்திரநீல வஜ்ரேந்திரநீல அப்படின்னு சேர்த்து படிச்சுடலாம் நம்ம. வியபதேச திருஷ்யம் பந்திகிருதம் நூனம் அகஸ்திரியாமம் அப்படின்னு படிக்கலாம். ஆஹா திரியாமம் தனிச்சு போட்டுருவோம். இப்போ இருக்க ஸ்லோகம் எப்படி இருக்குது? காலத்தால் மாறாத பெரும் செல்வம். இது வந்து வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் போடல, முதல்ல அர்த்தம் போட்டுட்டு வித்தின் ப்ராக்கெட்டு அந்த பதத்தை போட்டிருக்கோம் இங்கே. காலத்தால் மாறாத பெரும் செல்வம், அகால கால்யம் விபவம். விபவம்னா ஐஸ்வர்யம்னு அர்த்தம் பண்ணிட்டு காலத்தால் மாறாத அந்த செல்வம் செல்வம் என்பது பிறப்பு இறப்பு என்னும் சுழற்றி நீங்கிய மோட்சம் என்பதாகும். மோட்சத்துக்கு தான் காலத்தால் மாறாத பெரும் செல்வம் அப்படின்னு சொல்லலாம். இதை ஸ்ரீரங்க பாதுகை அருளவல்லது. ஸ்ரீரங்கேஸ்வர பாதுகாபியாம் விதாதும், இது ஸ்ரீரங்கே பெருமானுடைய பாதுகை அளிக்க வல்லது. ஆயிரத்தி இப்போ வஜ்ர வைரம் மற்றும் இந்திர நீல நீலமணி பந்திகிருதம் தன்மேல் பதித்து கொண்டதை திருஷ்யம் பார்க்கும்போது இந்த பாதுகை மேலே வைரக்கற்கள் இருக்கின்றன, இந்திர நீலக்கற்கள் இருக்கின்றன. இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோன்றுறது? வியபதேச, இதையே ஒரு சாக்காக கொண்டு, இது ஒரு ரீசன், ஒரு எக்ஸ்கியூஸாக கொண்டு அகஹா திரியாமம் நூனம் இரவையும் சாரி பகல் அகல் அகஹன்னா பறகு பகல், திரியாமங்கிறது இரவு, பகலையும் இரவையும் கூட பந்திகிருதம் சிறை வைத்ததாக அவைமி எண்ணத் தோன்றுகிறது. நீ கொஞ்சம் பேசிக்காக புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, காலத்தால் மாறாத பெரும் செல்வம் மோட்சம்.
அதை இந்த பாதுகை அருள வல்லது. எதனால் அது நமக்கு அருள வல்லதுன்னா, அது தன்மேல் வைரத்தையும் இந்த நீலக்கற்களையும் பதித்து கொண்டிருக்கிறது. வைரம்ங்கிறது வெள்ளை வெளிச்சம் தரக்கூடியது, பகலை குறிக்கிறது. நீலம்ங்கிறது கருப்பு, அது இரவை குறிக்கிறது. ஸோ தன்னோட கண்ட்ரோலில் இந்த பகலையும் இரவையும் வைத்து கொண்டிருக்கிறது பாதுகை. அதனால் பகல் இரவு இன்னும் ஒரு மாற்றம் ஏற்படாமல் இருந்தாலே காலம் கண்ட்ரோலில் இருக்கும். அதனால் செல்வத்துடைய மதிப்பு மாறவே மாறாது, அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதுவும் இல்லாமல் பெருமாளுடைய திருவடியை நமக்கு தரக்கூடியது பாதுகை. அதனால் மோட்சமும் நமக்கு கிட்டும். இது மாதிரியெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். பேசிக்கலி இந்த வைரமும் இந்த நீலக்கற்களும் பதிந்திருக்கின்றன. இதனால் அது பகல் இரவு மாற்றம், பகல் இரவையும் தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கிறது. அதனால் பாதுகை நமக்கு காலத்தால் மாறாத பெரும் செல்வமாகிய பெருமாளுடைய கைங்கரியம் என்கிற மோட்சத்தை தரவல்லதுன்னு நம்ம புரிஞ்சுட்டா போகிறோம். இதான் அவர் சொல்ல வர்றார். ஸ்லோகம் படிச்சுடலாமா? அவைமி ரங்கேஸ்வர பாதுகாப்யாம் அகாலகால்யம் விபவம் விதாதும் வஜ்ர இந்திரநீல வியபதேச திருஷ்யம் பந்தீகிருதம் நூனம் அகஹா த்ரியாமம். நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது அகஹா பகல், த்ரியாமங்கிறது இரவை சொல்கிறார். அகால கால்யம் விபாவம், காலத்தால் மாறாத ஐஸ்வர்யம், அது மோட்சம் என்பது பிறப்பிறப்பில்லாத மோட்சம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.